அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த செக்யூலரிசம். தமிழில் மதச்சார்பின்மை, அதாவது சமயச்சார்பின்மைன்னு கூட சொல்லலாம். சமயம்னா என்னது? ஒரு ரிலீஜியன். ஸோ இத்தனை ரிலீஜியன்ஸ் இருக்குது. இந்த ரிலீஜியன்ஸில் எதையும் சாராது இருந் இருக்கக்கூடிய அந்த ஒரு கொள்கை பேர் தான் சமயச்சார்பின்மை. இந்துவும் அல்ல, முஸ்லீமும் அல்ல, கிறிஸ்தவனும் அல்ல, ஜ புத்திசும் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்குண்டான அர்த்தம் தான் இந்த சமயச்சார்பின்மை அல்லது செக்யூலரிசம். ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது what is secularism. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போனால் இந்த ஒரு நாலு லைனை படித்தா நம்மளுக்கு மிக அற்புதமாக புரிய வந்துடும். சமய சார்பின்மை என்பது எந்த சமயத்தையும் எந்த ஒரு சமயத்தையும் எந்த சமயத்தையும் சாராது இருத்தல், எந்த ஒரு சமயத்தையும் சார்ந்து இருத்தல் கூடாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செக்யூலரிசத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுது. அவர்கள் எந்த சமயத்தை வேணாலும் பின்பற்றிக்கிட்டோம், அதை வந்து வெளிப்படையாக தெரிவிக்கிறது, வெளிப்படையாக அதை பற்றின போதனையில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயம் செய்யாமல் இருத்தலும் செக்யூலரிசத்தில் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அது. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. நிறைய மொழி பேசுகிறாங்க, நிறைய இனக்கூட்டங்கள் இருக்காங்க, நிறைய ரிலீஜியன்ஸ் அதாவது சமய கூட்டங்கள் இருக்குது, நிறைய இந்த சாதி கூட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பன்முகத்தன்மை கொண்ட நாடு தான் நம்மளுடைய இந்தியா. அதனால தான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற ஒரு வார்த்தை மேலோங்கி நிற்பதற்கான காரணமே இத்துணை விஷயங்கள் தான். சரி, இந்திய அரசியலமைப்பில் முகப்புரையில் இது பத்தின விஷயம் கூறுகிறது. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு என்று யாரு சொல்றது? பிரியாம்பிளே சொல்லுது. ஏன்னா பிரியாம்பிள்ல சொல்லிட்டாவே அதோடைய வேல்யூ வேற. அதாவது ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ள சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறு, பிரியாம்பிள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறு. ஏன்னா இதுல ஃபில்டர் பண்ணி வரக்கூடிய வார்த்தைகள் தான் பிரியாம்பிள்ல இருக்கும், அந்த முகப்புரையில இருக்கும். அதனால பிரியாம்பிள்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் article twenty five and twenty eight வரைக்கும் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் மிக அற்புதமாக இருக்குன்றதை இந்த நினைவில் ஞாபகம் வச்சுக்கிங்க. அதே போல பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒரு வார்த்தை கே ஒரு வார்த்தையில் ஒரு கொஸ்டின் வந்தாலும் கண்டிப்பாக இந்த செக்யூரலிஸ்டுக்கு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இடத்த கொடுங்க. ஏன்னா ரெண்டுமே பிரிக்கப்பட முடியாத ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. சரி, அதன்படி அடுத்த லைன் படிக்கிறோம் பாருங்க. அதன்படி இந்தியா எந்த ஒரு சமயத்தையும், அது கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், பௌத்திஸாக இருக்கட்டும், எந்த ஒரு சமயத்தையும் பின்பற்றுவது கிடையாது.
இந்தியாவிற்கு அது வேலையும் கிடையாது. ஏன்னா பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு என்பது இந்தியாவின் நிலைப்பாடு ஆகும். தெளிவாக தெரிஞ்சு போச்சு இந்தியாவின் நிலைப்பாடு என்ன, இந்திய மக்களினுடைய நிலைப்பாடு என்ன. இந்தியா இதற்குள் தலையிடாது அப்படின்ற ஒரு விஷ விவகாரத்தை சொல்லுது இத்தனை ஆர்டிக்கல் மூலியமா. இருந்தாலும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டே வரும். உங்களுக்கு பல உரிமைகள் கொடுத்தாலும் பின்னாடியே ஒரு சில விஷயத்தை சொல்லிக்கிட்டே வரும். ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே வரும். அதாவது கட்டுப்பாடுகள் அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொல்லிக்கிட்டு வரும். அந்த மாதிரியான கட்டுப்பாடுகளும் இந்த செக்யூலரிசத்தில் இருக்கு. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இதை பற்றின விவகாரங்களும் சொல்லப்படுது அப்படின்ற ஒரு கான்செப்டையும் நீங்கள் மனசில் ஏற்றிக்கணும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும். அதை அழகாக தெளிவுபடுத்துகிற கேஸ் ஸ்டடி தான் இந்த ARUNA ROY versus Union of India. Article twenty five என்ன சொல்லுது? ரெகுலேஷன் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பற்றி பேசுது. நீங்கள் எந்த ஒரு சமயத்தை வேணாலும் பின்பற்றிக்கிங்க, இந்தியாவிற்கு கவலை கிடையாது. ஆனால் மத போதனையில் ஈடுபடுவது, மற்றவர்களை மதம் மாற்ற முயற்சிப்பது, அந்த மாதிரியான வேலைகளை செய்யும் போது அதற்கு உண்டான விஷயங்களை அந்தந்த ஸ்டேட்டை தீர்மானிச்சுக்கலாம். அதற்கு ஸ்டேட்டுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்குன்னு கிட்டத்தட்ட எல்லா ஆர்டிக்கலும் அதை தான் சொல்லுதுன்றதை நினைவில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஆன்சர்ஸ் எழுதுங்க. குறிப்பாக ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வராங்க பாருங்க. ரெகுலேஷன் அண்டு ரெஸ்ட்ரிக்ஷனில் உங்களுடைய சமயத்தை நீங்கள் பரப்புங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய மத போதனைகளை சொல்லுங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை வந்து ஒரு கண்ணியமான முறையில் செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லுது. அதற்கான உரிமையும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லுது. அதே போல ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ் சப்கிளாஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆன்சர்ஸில் தெளிவாக எழுதணும். சப்கிளாஸ் ஏ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனை பற்றி சொல்லுது. அந்த மாதிரி பரப்பப்படும் பொழுது மற்றவர்களின் மனதை புண்படுத்தும் விதமாகவோ அல்லது மற்றவர்களுடைய மதத்தை புண்படுத்தும் விதமாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்தந்த ஸ்டேட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதே போல் article twenty five subclause B என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களும் அல்லது ஆலயங்களும் அல்லது மற்ற மத நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மக்களை அனுமதிக்கக்கூடிய வகையில் திறந்து தான் இருக்கணும், மூடி வச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வாசகத்தை சொல்லுது article twenty five subclause B. Article twenty six என்ன சொல்லுதுன்னா freedom to manage religious affair அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, சமயம் பற்றிய விவகாரங்களை மேலாண்மை செய்து கொள்ளும் உரிமை, அவர்களுடைய சமயத்தை அவர்களே பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் செய்து கொள்ளும் உரிமையை பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுக்குது. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சமயமும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இத்தனை சமயங்கள் இந்த இடத்துல கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. மொத்தம் அஞ்சு சமயங்கள் இருக்குது. ஒவ்வொரு சமயமும் அந்தந்த சமயத்திற்குண்டான நோக்கங்களை அவர்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய உரிமை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எதன் அடிப்படையில்? ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸின் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லியாச்சு. அதே போல அந்தந்த சமயங்களுடைய கான்செப்டை வந்து அவர்களே மேனேஜ்மெண்ட் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு உண்டான சொத்துக்களை சமயம் சார்பாக வாங்கி கொள்ளும் உரிமையும் அவர்களுக்கு இருக்குது. கோவில் சம்பந்தமாக சொத்துக்களை வாங்குவதற்கு ஒரு இருபது ஏக்கரா முப்பது ஏக்கரா கோவில் பேரில் வாங்குவாங்க. அதுலேருந்து வரக்கூடிய அந்த விளைச்சல்களை எடுத்து கோவிலை நிர்வகிப்பாங்க. இந்த மாதிரி சொத்துக்களை வாங்கக்கூடிய அத்த அந்த சிறப்பு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் அவர்களுக்கு கொடுக்குது. அது அசையும் சொத்துக்களாக இருக்கலாம் இருந்தாலும் சரி, அசைகிற சொத்துக்களாக இருந்தாலும் சரி, வாகனம் போன்ற சொத்துக்களை கூட கோவில் பேரில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் மிக மிக தெளிவாக சொல்லுது. ஆர்டிகல் டுவெண்ட்டி செவன் என்ன சொல்லுதுன்னா, taxation and promotion of religion அப்படின்ற மாதிரியான ஒரு வாசகத்தை சொல்லுது. என்ன அப்படின்றத கா பார்த்தலாம் இப்போ. அதாவதுங்க ஆர்டிகல் டுவெண்ட்டி செவன் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்காக செலவு செய்யக்கூடிய அந்த தனி நபர் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கிட்ட இருந்து வரியை வாங்காதீங்க, அவர் கோவிலுக்காக செலவு செய்கிறாரு, அதனால வரியை வாங்காதீங்க, அவர்கிட்ட வரியை கேட்காதீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த ஆர்டிகல் டுவெண்ட்டி செவன் சொல்லுது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே எழுது கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சமயம் வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள்லாம் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது இந்த மாதிரியான வேலையில் ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் எழுந்ததுனால இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வராங்கன்றது தான் உண்மையான விஷயம். அதையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன். நிறைய இன்ஸ்டிடியூஷனை வச்சு நடத்திக்கலாம். ஐடிஐ வச்சு நடத்தலாம், ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தலாம், பாலிடெக்னிக் வச்சு நடத்தலாம், காலேஜஸ் வச்சு நடத்தலாம். இந்த மாதிரி மக்களுக்கு பயன்படக்கூடிய அனைத்து விதமான கல்வி நிறுவனங்களை வச்சு நடத்துவதற்கு ஆர்டிக்கல் இருபத்தி எட்டின் படி எல்லா சமயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக உபயோகப்படுத்திக்கணும். மற்ற சமயங்கள்லாம் உபயோகப்படுத்திக்கிறாங்க, ஆனால் நிறைய சமூகத்தினரை பார்த்தீங்கன்னா அதை உபயோகப்ப சமயத்தினர் உபயோகப்படுத்துவது கிடையாது. அதில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகளை வழங்கணும் அப்படின்னு ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் சொல்லுது. அந்த மாதிரிலாம் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனையும் வைக்கிறாங்க. கூடவே வரும் நான் சொல்லிட்டேன் நான். அந்த மாதிரி கல்வி நிலையங்களை வச்சு நடத்தும் போது அவர்களுக்குண்டான சமய போதனை அங்கு செய்யப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய சமயம் சார்ந்த ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சமய பாடலை ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளில வரும்போது அது நடுவில் ஒரு கிளாஸஸோ பார்த்தீங்கன்னா அவர்கள் சமய வளர்ச்சிக்காக இருக்கிறதுன்றதை நான் சின்ன சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதே போல் ஆர்டிகல் இருபத்தி எட்டின் கீழ் அது தடுத்து நிறுத்தப்படுகிறதுன்றதையும் நினைவில் வச்சுக்கிங்க. இத்தனை விவகாரங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கணும். அடுத்ததாக மிக அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடியை பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்துங்க பாருங்களேன். செக்யூலரிசம் மீன்ஸ், செக்யூலரிசம்னா என்ன, அதோடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா separating of religious from the state அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதச்சார்பின்மை என்பது மதத்தை அரசியலிலிருந்து பிரிப்பதை குறிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதற்கும் அதாவது சமயத்திற்கும் அரசியலுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. யார் சொன்னது இதுக்கு முன்னாடி? இந்தியாவிற்கும் சமயத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு பிரியாம்பிள் சொல்லுது. இந்த இடத்துல தான் அதை மீனிங்காக சொல்லியிருக்காங்க. Aruna Roy versus Union of India அப்படின்ற கேஸ் ஸ்டடியில் என்ன தெளிவாக சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்டை இந்த இடத்துல அதிகமாக பேசுகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத பள்ளிகளில் மத ப மத பயிற்சி, அதாவது மத பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மத பயிற்சி ஒரு சில இடத்துல அளி அளிப்பாங்க. நான் சொன்ன மாதிரி தான் அந்தந்த சமயத்தினர் பார்த்தீங்கன்னா அந்தந்த பாடல்களை பாடுவது, அந்தந்த கதைகளை சொல்லுவது, இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பினரும் படிப்பாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜைனீஸ், இந்த மாதிரி எல்லா மதத்தினரும் படிப்பாங்க. அப்படி படி படிக்கும் போது அவர்களுடைய மதத்தை பார்த்தீங்கன்னா போதிக்க கூடாது, மாணவர்களின் விருப்பம் இல்லாமல் கட்டாயமாக அவர்களிடம் அதை திணிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல அவர்களுக்கு ஆப்ஷனல் கொடுக்கப்பட வேண்டும். அந்த மாணவருக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் அந்த இடத்துல இருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ARUNA Roy versus Union of இந்தியாவில் மிக தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இத்துணை விவகாரங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த செக்யூரலிசம். செக்யூரலிசம் அகைன் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட ஆறு அஞ்சு ஏழு இடத்துல உட்புகுத்தி எழுதலாம். எந்த இடத்துலன்றது நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் எழுதாமல் வந்துட்டீங்கன்னா தான் நம்மளுக்கு மிக கடினமான செயலாக இருக்கும்ன்றதை நான் நினைவுபடுத்திக்கிட்டு இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.